ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நண்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த நண்டு குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் முப்பது சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதங்குறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பிரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து நல்லா வெங்காயத்தை வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒன்றரை கிலோ அளவுக்கு நண்டை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த நண்டை சேர்த்துக்கலாம். நண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை நண்டோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம்.
இப்போ இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நண்டை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷமாக நண்டு நல்லா சூப்பராக வெந்து ரொம்ப டேஸ்டியான நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த நண்டு குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட்ஸாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.